ஏன் இவங்க அடிக்கடி இந்த ஜீவனை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க? டிசைபிள்ஸ் அடிக்கடி, எஸ்பெஷலி யோவான் வந்து ஜீவனை குறித்து நிறைய பேசுவார். இந்த யோவான்லயும் பேசுவார், ஒன்னு யோவான் ரெண்டு யோவான் அதுலயும் பேசியிருப்பாரு. வெளிப்படுத்தின விசேஷம் இது எழுதுனதெல்லாம் அவர்தான். எல்லாத்துலயுமே அவர் எதை அட்ரஸ் பண்றாருன்னா லைஃப் லைஃப் அட்ரஸ் பண்ணிக்கிட்டே வராரு. அவருக்குள் என்ன இருந்துச்சா? ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு என்னவா இருந்ததா? ஒளியா இருந்தது. லைஃப் தான் லைட்டு. அந்த லைட்டு இருள்ல பிரகாசிக்குது. அந்த லைட்டை இருள் என்ன பண்ணவே முடியாது, மேற்கொள்ள முடியாது. அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, இந்த லைஃப ஒருத்தரும் ஓவர் கம் பண்ணவே முடியாது, இது ஹையர் லைஃப் அப்படிங்கிறார். இயேசு ஒரு இடத்துல சீஷர்கள்ட்ட பேசும்போது சொல்றாரு, ஏய் இதெல்லாம் நீ கேட்கறனா நீ பிளஸடரா, ஞானிகளுக்கு கூட இதெல்லாம் தெரியாது, உனக்கு இந்த ரகசியம் தெரியுது, ராஜ்யத்தின் ரகசியம் உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா நீ பெரிய ஆளுன்றார். பல படித்த தேர்ந்த அனுபவம் உள்ள முதிர்ந்தவர்களுக்கு தெரியாத கூட ஆவியானவர் சபைக்கு பேச போகிறார். சோ கேட்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கவனமா கேளுங்க. நான் உங்களுக்கு புரியற மாதிரி தான் பேசுவேன். ஆனா இதை நீங்க ஒரு கதை மாதிரி கேட்கக்கூடாது. நான் பேசுறது எல்லாமே உங்களை பற்றியது. It is about you, உங்களை பற்றியது. அதனால பர்சனல் ஆக்கிக்கோங்க. உங்க லைஃப்ல எடுத்து அதை யோசிச்சு பாருங்க. உங்க லைஃப்பை பத்தி தான் கர்த்தர் உங்கள்கிட்ட பேச போறார். ஸோ சில வசனம் நமக்கு மனப்பாடமா தெரியும், ஆனா அந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்னன்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன்.
ஜீவன் உண்டாய் பரிபூர்ணப்படவும்
இப்ப பாருங்க, நம்மளுக்கு வசனம் மனப்பாடமா தெரியுது. ஆனா இந்த வசனத்துல ரொம்ப முக்கியமா சொல்லப்படுறது ஜீவன் உண்டாக வந்திருக்கிறேன், அந்த ஜீவன் என்ன ஆகணும்?
பரிபூர்ணப்படும்
What is that life? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் கெட்டு போகாமல் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் என்ன பண்ணினாரா?
அன்பு.
அன்பு கூர்ந்தார். கெட்டு போகாமல் ஜீவனை கொடுக்க வந்தாரு. அவரை தந்தருளினார், ஜீவனை கொடுத்தார். ஜீவன், குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். இந்த ஜீவன்ற வார்த்தையை நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க. What is life? What is life? Life அப்படின்றது என்னன்னா, ஜீவன் அப்படின்றது என்னன்னா, பார்க்க முடியாது, ஆனா அதனுடைய விளைவுகளை உங்களால் பார்க்க முடியும். Nobody can see life, but you can see the effects of life. சரிங்களா? இப்போ ஒருத்தர் உயிரோடு இருக்கிறாங்க இல்லைன்றது எப்படி தீர்மானிப்போம்? இன்னும் எங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை பாஸ்டர், நாங்கள் இன்னும் உயிரோட தான் இருக்கிறோம். ஒருத்தங்க உயிரோடு இருக்கிறாங்க, உயிர் இருக்குதா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்போம்? மூச்சு அசைவு இருக்கும். உயிர் இருந்தால் உயிர் உள்ளதெல்லாம் அசையும், வளரும், வேலை செய்யும். உயிரற்றதெல்லாம் என்ன பண்ணாது? அப்ப ஜீவன் நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஜீவன் செயல்படுதா இல்லையான்னு நமக்கு தெரிஞ்சிடும். அப்ப you cannot see life, you can see the result of life. அப்ப when God says I am giving you life, you cannot see that life. தேவன் நான் உனக்கு ஜீவனை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால ஜீவனை பார்க்க முடியாது. ஆனா அந்த ஜீவன் வந்தா என்ன நடக்கும்னு பார்க்கலாம்.
That life carries some power. There is power in life. ஜீவனை தெரிந்தெடுங்கள், ஜீவனை விரும்புங்கள், ஜீவனுக்காக போராடுங்கள். இந்த லைஃப்பை பத்தின அண்டர்ஸ்டாண்டிங் தேவ பிள்ளைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சி, ஹியூமன் லைஃப் பத்தி நம்ம நிறைய ஸ்டடி பண்ணியிருக்கிறோம். ஆனா இந்த காட் கைண்ட் ஆஃப் லைஃப் பத்தி நம்ம என்ன பண்ணலன்னா ஸ்டடி பண்ணல. God kind of life, God kind of life. யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம், ஜான் ஒன் ஒன். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆதியாகமம் வந்து ஆதியிலே தேவன் ஆரம்பிக்குது. யோவான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆரம்பிக்கிறாரு. வாசிங்க, யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ஆதியிலே வார்த்தை இருந்தது,
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது,
அந்த வார்த்தை தேவனாயிருந்தது.
அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது,
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று.
ஆஹா
உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
ம் ஓகே, அடுத்த வசனம்.
அவருக்குள் ஜீவன் இருந்தது.
ஆ கவனிங்க, அவருக்குள்ள என்ன இருந்துச்சா?
ஜீவன்
ஏன் இவங்க அடிக்கடி இந்த ஜீவனை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க? டிசைபிள்ஸ் அடிக்கடி, எஸ்பெஷலி யோவான் வந்து ஜீவனை குறித்து நிறைய பேசுவார். இந்த யோவான்லையும் பேசுவார், ஒன்னு யோவான் ரெண்டு யோவான் அதுலயும் பேசியிருப்பாரு. வெளிப்படுத்தின விசேஷம் இது எழுதுனதெல்லாம் அவர் தான். எல்லாத்துலயுமே அவர் எதை அட்ரஸ் பண்றாருன்னா லைஃப் லைஃப்னு அட்ரஸ் பண்ணிக்கிட்டே வராரு. அவருக்குள் என்ன இருந்துச்சா? ஜீவன் இருந்தது.
ஜீவன்
அந்த ஜீவன் மனுஷருக்கு என்னவா இருந்ததா?
ஒளியாய் இருந்தது.
ஒளியா இருந்தது. அடுத்த வசனம்,
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது.
அந்த ஒளி இருளிலே என்ன பண்ணுகிறது?
பிரகா
பிரகாசிக்கிறது. இருளானது அதை என்ன பண்ணவில்லை?
பற்றி கொள்ளவில்லை.
கவனிங்க, லைஃப் தான் லைட்டு. அந்த லைட்டு இருள்ல பிரகாசிக்குது. அந்த லைட்டை இருள் என்ன பண்ணவே முடியாது, மேற்கொள்ள முடியாது.
பற்றி கொள்ள.
அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, இந்த லைஃபை ஒருத்தரும் ஓவர் கம் பண்ணவே முடியாது. இது ஹையர் லைஃப் அப்படிங்கிறார். இது ஒரு பெரிய ஜீவன். இந்த ஜீவனை யாரும் அழிக்க முடியாது. அந்த ஜீவன் யாருக்குள் இருந்ததாம்? தேவனுக்குள் இருந்தது. ஆமென்.